Welcome back to my channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. நம்ம இந்த வீடியோலங்க பெட்டிக்கோட் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. பெட்டிக்கோட்டுங்க நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோங்க. கிளாத்தை ரெண்டாக எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டுங்க ஒரு ஷோல்டரை காலிஞ்சு கேப் விட்டு நம்ம தைச்சிக்கலாங்க. அதே மாதிரியே இன்னொரு ஷோல்டரையும் அதே மாதிரி காலிஞ்சு கேப் விட்டு நம்ம அடிச்சுக்கலாங்க. ஷோல்டருங்க நம்ம ரெண்டு தையல் போடணுங்க. ஏற்கனவே ஒரு தையல் வந்து நம்ம போட்டோம். இப்போ ரெண்டாவது தையல் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோங்க. ஷோல்டருங்க நம்ம ஜாயின் பண்ணிட்டோங்க. அடுத்ததுங்க நம்ம கிராஸ் பீஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை வந்து நம்ம தைச்சிக்கலாங்க. கிராஸ் பீஸுங்க தனித்தனியாக இருக்குங்க. நம்ம ரெண்டு ரெண்டாக சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணணுங்க. நம்ம கிராஸ் பீஸெல்லாம் ஜாயின் பண்ணிட்டோங்க. இப்போ கிராஸ் பீஸை வந்து உள் பக்கமாக திருப்பிக்கலாங்க. திருப்பிக்கிட்டுங்க ஒரு கால் இன்ச்சு சின்னதாக மடிச்சுக்கிட்டுங்க அதுக்கு மேலேயே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. கிளாத்துலங்க அக்குள் சைடில் நம்ம கிராஸ் பீஸ் நம்ம தைச்சி வச்சுருக்கோம். இப்போ அந்த கிளாத்தையும் கிராஸ் பீஸையும் வந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோங்க. இப்போ அந்த கார்னர்லேருந்து கிராஸ் பீஸ் நம்ம அடிக்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க நம்ம அக்குள் பகுதியில் கிராஸ் பீஸை வச்சு நம்ம தச்சிட்டோங்க. மிச்சம் இருக்க கிளாத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போங்க நம்ம ஜாயின் பண்ணதில் அந்த கால் இன்ச்சு கேப் விட்டு நம்ம தச்சிருக்கோம். அந்த பகுதியில் நீங்கள் சின்ன சின்னதாக அர்க்காஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வளைவு வர இடத்துல உங்களுக்கு நல்லா வளைஞ்சு கொடுக்குங்க. அதனால் இப்படி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அக்குள் பகுதியிலங்க கிராஸ் பீஸ் வச்சு நம்ம தச்சிட்டோங்க. மேலே வந்து அமுக்கு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ இன்னொரு அக்குள் பகுதியும் நம்ம தச்சு எடுத்துக்கலாங்க.
கிராஸ் பீஸில்ங்க அமுக்கு தையல் போட்டு நம்ம தச்சு எடுத்துட்டோங்க. அந்த கிராஸ் பீஸுங்க ஒரு கால் இன்ச்சு மடித்து கிராஸ் பீஸ் மேலேயே ஒரு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க பெட்டிக்கோட்டில் அக்குள் பகுதி ரெண்டையுமே வந்து நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோங்க. இப்போ கழுத்து பீஸ் வந்து நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க பெட்டிக்கோட்டிலங்க நம்ம கழுத்து பீஸ் அடிச்சுக்கலாங்க. கிராஸ் பீஸ் ஏற்கனவே நம்ம தச்சு ஜாயின் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த ஷோல்டர் பகுதிக்கு நேராக கிராஸ் பீஸை வைக்கணுங்க. வச்சுங்க நேராக நம்ம தையல் போட்டுக்கிட்டே வரணுங்க. கழுத்து பீஸ் நீங்கள் அடிச்சுக்கிட்டே வரையிலங்க கார்னர் பகுதியில் கால் இன்ச்சு போல் கிராஸ் பீஸை மடித்து நீங்கள் தையல் போடணுங்க. எதுக்கு நம்ம அப்படி மடித்து அடிக்கிறோம் அப்படின்னா, அந்த வளைவு பகுதியில் இப்படி நீங்கள் மடித்து அடித்தாதாங்க உங்களுக்கு வளைவு வந்து அழகாக வரும். அதனால் ரெண்டு ரெண்டு மடிப்பு இல்லாட்டி மூணு மடிப்பு நீங்கள் மடித்து நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. கார்னர் பகுதியில் மட்டும்தாங்க அந்த மாதிரி மடிக்கணும், எல்லா இடத்துலையும் மடிக்கணுங்கிறது இல்லை.
கிராஸ் பீஸ் நம்ம ஃபஸ்ட்டு வந்து தைக்க ஆரம்பித்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல மட்டுங்க எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து வெட்டி விட்டுட்டுங்க ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணி தையல் போடணுங்க. பெட்டிக்கோட்டில் கழுத்து பீஸ் நம்ம அடிச்சிட்டோங்க. இப்போ அந்த வளைவு வர்றதுக்காண்டி நம்ம சிசரை வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கழுத்து பீஸ்லங்க கிராஸ் பீஸை வச்சு நம்ம தைச்சிட்டோங்க. இப்போ கிராஸ் பீஸ் மேலேங்க ஒரு அமுக்கு தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. கிராஸ் பீஸ்லங்க அமுக்கு தையல் நம்ம போட்டுக்கிட்டோங்க. இப்போ கால் இன்ச்சு மட்டும் மடிச்சுங்க மே தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க.
நெக்ஸ்ட்டுங்க கழுத்து பகுதியும் நம்ம தைச்சிட்டோங்க, அக்குள் பகுதியும் நம்ம தைச்சிட்டோங்க. அடுத்ததுங்க நம்ம வந்து கீழே வந்து டாட் பிடிக்கணுங்க. ஷோல்டர் பகுதியிலேருந்து நம்ம ஆறு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரியே கீழே வந்து நம்ம தையலுக்கு ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கோம். அந்த ரெண்டு இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணதில் ஸ்கேலை வச்சு லைன் போட்டுருங்க. இதே மாதிரிங்க அடுத்த சைட்லேயும் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கலாங்க. மார்க் பண்ணதுங்க நம்ம சின்னதாக ஒரு கால் இன்ச்சு கேப் போட்டுங்க தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. ரெண்டு பக்கமும் இதே மாதிரியே நம்ம தைக்கணுங்க.
ஒரு பக்கம் நம்ம தைச்சிட்டோங்க. இதே மாதிரியே இன்னொரு பக்கமும் நம்ம தைச்சி எடுத்துக்கலாங்க. பெட்டிக்கோட்டிலங்க நம்ம டாட் வந்து நம்ம தைச்சிட்டோங்க. அடுத்ததுங்க அக்குள் பகுதியில் ரெண்டையும் ஒன்றா சேர்த்துங்க சைடு வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் நம்ம தைக்கணுங்க. பெட்டிக்கோட்டிலங்க சைடில் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் அடிச்சிட்டோங்க. இப்போ கீழே வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு மடிக்கிறதுக்கு கிளாத் விட்டுருக்கோங்க. அந்த ரெண்டு இன்ச்சை கனெக்ட் பண்ணிங்க. முதல்ல சின்ன மடிப்பாக மடிச்சுக்குங்க. திருப்பி இன்னொரு மடிப்பு மடித்து அதுக்கு மேலேயே வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாங்க. பெட்டிக்கோட் நம்ம தைச்சிட்டோங்க. இந்த அளவுங்க ஏழு வயசுலேருந்து பத்து வயசு வரைக்குமே இந்த அளவு கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் பெரிய பசங்களுக்கு தைக்கிறீங்க அப்படின்னா உயரத்தையும் அகலத்தையும் மட்டும் நீங்கள் கூட்டினா போதுங்க. இதே மெத்தேட்லேயே நீங்கள் தைச்சிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.